அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
3 லட்சம் ஒத்திக்கு வந்து வீடு ஒன்று வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். இந்தியன் டைப் மாடல் தான் பாத்ரூம் வந்து. லொக்கேஷன் வந்து மதுரை கடச்சநந்தல்கிட்ட வருது. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம்தான் வீடு. தண்ணி வசதியெல்லாம் நல்லா இருக்குது. வீடு நீட்டான வீடு தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்தவித கமிஷனும் கிடையாது. ஒத்தி அமௌண்ட் வந்து வெறும் 3 லட்சம் மட்டும்தான். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். பைக் பார்க்கிங் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு வந்து செகண்ட் ஃப்ளோர் வீடு, ரெண்டாவது மாடி வீடு. வீடு வந்து விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஒத்தி அமௌண்ட் வந்து 3 லட்சம். வீடு ரெண்டாவது மாடி வீடு.